Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதி மா அவர்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கான ராசி பலனை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதி அம்மா அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்மா.
கும்பராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி சொல்லுங்க.
கும்பராசி அப்படிங்கிறது பொதுவாக காலச்சக்கரத்துக்கு 11வது ராசி, லாபஸ்தானமான ராசி தான். கும்பம்னா என்னங்க, நமக்கு வந்து கோபுரத்தில் வைக்கக்கூடிய கும்பம். இந்த கும்பராசிக்காரங்களை எப்பவுமே கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டா அவங்க எது வேணாலும் செஞ்சுருவாங்க. அவங்கள கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. நீ தான் அப்படின்ட்டா அவங்க அந்த வேலையை செஞ்சுருவாங்க. உன்னால் செய்ய முடியாது அப்படின்னா எனக்கு முடிஞ்சால் கூட முடியாதுன்ட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. இந்த கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது, சனி பகவான் அங்கேயே இருக்கார், பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், நம்ம ராசிக்கு எப்பவுமே ராசிநாதன் பெரிய அளவுக்கு தொந்தரவை கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்மளே நமக்கு கெடுதல் நினச்சிக்குவோம்னா கண்டிப்பாக செய்ய மாட்டோம். அடுத்தவங்களுக்காவது செய்வோமோ ஒழிஞ்சு நமக்கு நம்ம செஞ்சுக்க மாட்டோம் இல்லையா? ஆனால் உங்கள் ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறனால என்னென்னா, இந்த காலகட்டம் உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ராசிநாதனாக இருக்கிறனால ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு அந்த ஆசிலேஷனை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நம்ம வந்து புதிய முயற்சிகளை நம்ம இந்த காலகட்டம் நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. சனி பகவான் வக்கர நிலையில் இருந்து மாறுற வரைக்கும். ஏன்னா அவரே 12 கூடையவராக இருக்கிறனால இப்போ நம்ம ஏதாவது செஞ்சோம்னா அது விரயமாக போய் முடியும். ஏன்னா அவர் 12ஆம் அதிபதியாக இல்லைன்னா நம்ம எதை செஞ்சாலும் ஓகே, மெதுவாக போகும், ஆனால் நல்லா நடக்கும்னு சொல்லலாம். ஆனால் அவரே 12 கூடையவராக இருக்கிறனால நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வீணாக விரயமாக. அப்போ நம்ம அது முயற்சியை செய்யாமே இருந்துட்டு போகலாமே, செஞ்சு பலன் இல்லாமல் போகிறதுக்கு செய்யாமல் இருந்துட்டு போகலாம், சரிங்களா? அடுத்தது 2ஆம் இடத்துல ராகு. எப்போ 2ஆம் இடத்துல ராகு வந்ததோ அப்போ இருந்து நான் ஸ்டாப்பாக பேச்சு பேச்சு நல்லா பேசுவாங்க. பேசுகிற மாதிரியான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும். அடுத்தது இந்த பேச்சுனாலேயே பிரச்சனையும் வரும். ஏன்னா 2ல் ராகு இருந்தால் தேவையில்லாத சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. நல்லா ஃப்ளோவாக பேசிகிட்டே இருப்பாங்க, தேவையில்லாத ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை உள்ளே வந்துடுவோம். அந்த வார்த்தையினால் குடும்பத்தில் பிரச்சனையாயிடும். குடும்பத்துக்குள்ளே 2ஆம் இடத்துல ராகு வந்தால் குடும்பத்துக்குள்ளே மன உளைச்சல் இருக்கும். வீட்டுக்குள்ளே, அந்த குடும்ப உறவுகளுக்குள்ளே, கணவன் மனைவியாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு உறவுக்குள்ளே அப்பப்போ ஒரு வார்த்தையை விட்டு பிரச்சனை பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டம் கொடுக்கும். அடுத்தது கும்பராசிக்கு செவ்வாய் 3 10ஆம் அதிபதி. அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். எண்ணங்கள் நல்லா சிறப்பாக வரும். நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதும் நல்லா தான் இருக்கும். ஆனால் 10 கூடியவர் 5ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால முதலீடை போட்டோம்னா பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்போ புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த காலகட்டம் நம்ம தவிர்த்துக்கலாம். இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதம் தான், ஏன்னா புரட்டாசி மாதம் தானே. அப்போ செவ்வாய் வந்து அந்த மாதம் அந்த இதுலேருந்து மாறிடுவார்ல. இப்போ செவ்வாய் புதன் எல்லாம் வந்து மாறக்கூடிய கிரகம் தான், நீண்ட நாள் கிரகம் கிடையாது, சரிங்களா? அப்போ அது மாற்றங்கள் வரும்போது நம்மளுடைய இதுக்கு மாறிக்கும். அப்போ புதிய முதலீடுகளை போட்டு புதிய முயற்சிகள் நம்ம செய்யறதை தவிர்த்துக்கிறது நமக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன், கும்பராசிக்கு சுக்கிரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 9ஆம் அதிபதி. அப்போ 4 9ஆம் அதிபதி நீசமாக இருக்கார். இப்போ போய் நம்ம அம்மா அப்பாட்ட எதையாவது பேசணும்னா நம்ம பேசுறது கேட்கவே மாட்டாங்க, சண்டைக்கு தான் வருவாங்க. நம்ம சொன்னால் அம்மா சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொன்னாலும் நம்ம கேட்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். இப்போ ஏதாவது சொத்தை விற்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விற்றுடலாம். இப்போ ரொம்ப நாள் இழுபறியில் இருந்ததுன்னா சொத்து விற்றுரும். ஏன்னா அங்கே நீசமாயிருச்சு இல்லையா, அப்போ கண்டிப்பாக அதை விற்றுரும். வாங்கக்கூடாது. சொத்து வாங்கினா அது நமக்கு பாதிப்பை கொடுக்கும். அந்த சொத்தை நம்ம வச்சிருக்க முடியாது. சரி நல்லா தானே இருக்குது, நம்ம சொத்து வாங்கலாம், ஒரு இது பண்ணலாம் அப்படின்றது அதை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லதும் கூட, சரிங்களா? அடுத்தது கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அவர் 2 கூடையவர் 4ஆம் இடத்துல. இப்போ பணம் சேமிப்பாக மாறும், அதுக்கான காலகட்டம் இதுதான். ஆனால் இந்த ஒரு மாதத்தில் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நம்ம கிரகநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும், சரிங்களா? இப்போ 4ஆம் இடத்துல குரு வந்திருக்கார். நம்ம அதாவது நம்மளுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சுருவோம். இது வரைக்கும் அங்கே போனோம் இங்கே போனோம், ஒரு வேலையை செஞ்சோம், ஒரு நமக்கு நிம்மதி இல்லை அப்படின்னாலும் ஒரு நிலையாக ஒரு இடத்துக்கு போய் நம்மளை உட்கார வச்சு அழகு பார்ப்பார் குரு பகவான். ஏன்னா அந்த 4ஆம் இடம் என்பது நிலையானது. இப்போ 2 கூடியவர் 4ஆம் இடத்துல இருந்தால் வருமானத்தை நிலைப்படுத்தி கொடுத்துருவார். அப்போ ஒரு வருமானமே இல்லை, ஒரு வேலையே இல்லைனாலும் கூட அந்த வேலையை கொடுத்து அந்த வேலையில் வருமானத்தை கொடுத்துருவார். நமக்கு அதுதானே வேணும். அப்போ ஒரு வேலையில் நிம்மதியை கொடுத்துருவார். அப்போ இந்த கும்பராசிக்கு 6 கூடையவர் சந்திரன் தான். அப்போ என்னன்னா அடிக்கடி நமக்கு வேலை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ அந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த நிலையான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துருப்பார். அடுத்தது சந்திரன் 6 கூடையவர் இருக்கிறனால இவங்க வேலையிலையும் ஸ்பீடாக இருப்பாங்க. செஞ்சால் வேலை ஸ்பீடாக செய்வாங்க, செய்யலைன்னா இவங்ககிட்ட வேலை வாங்க முடியாது. அப்படி தான் மந்தமானா மந்தமாயிருவாங்க, செஞ்சாங்கன்னா சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது 7ஆம் இடத்துல புதன் இருக்கார். அப்போ 5 கூடையவர் 7ஆம் இடத்துல போயிருக்கார். காதல் கல்யாணத்தில் முடியும். இது வரைக்கும் யாராவது காதலிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தையில் கொண்டு போய் முடியும். மனசு சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கை துணையை காதலிப்பாங்க. ஏன்னா 7ல் போய் உட்காந்துருக்கார் இல்லையா, அப்போ காதல் வரும், மனசில் அந்த சந்தோஷம், வாழ்க்கை துணையோட சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய லைஃபு நல்ல ஒரு அடுத்தடுத்த ஒரு அந்த அந்த சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனால் கும்பராசிக்கு 7 கூடையவர் சூரியன். அவர் எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துல போய் உட்காண்டார். அப்போ ரொம்ப நெருக்கமே அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணுங்க? பட்டும் படாமல் உறவோட இருந்துக்கணும். ரொம்ப க்ளோஸாக போயிட்டா பிரச்சனை அந்த இடத்துல வந்தாச்சுன்னு அர்த்தம். அதனால் அதை மட்டும் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ 7 கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறனால இப்போ பார்ட்னர் போட்டு ஏதாவது நம்ம செய்யலாம்னாலும் செய்யக்கூடாது. இப்போ தொழில் தொடங்கி நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாம், ஒரு பார்ட்னர் நமக்கு வர்றாங்க, அதை சப்போர்ட் பண்ணுறாங்க, செய்யலாமான்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஏன்னா 8ல் சுக்கிரன், 8ல் சூரியன், 8லேயே கேதும் இருக்கார். அப்போ அதை வந்து நமக்கு அதை செய்யும்போது அதில் ஒரு வலி, வேதனை, அவமானம், கண்டம், கெட்ட பேர் இதெல்லாம் கொடுத்துருவார். அப்போ என்னன்னா இந்த வாழ்க்கை துணை மூலமாக நமக்கு ஒரு அவமானம் வருது, கண்டம் வருது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் நமக்கு என்னென்னா பொதுவாக சொல்லக்கூடிய விஷயந்தான். அவங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான் நமக்கு அதுக்கான முழுமையான பலன்கள் 100% நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பராசிக்கு 8ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருந்தாலும் குரு பார்க்குறார். அப்போ வரும், ஆனால் அது பாதிக்காமல் போயிடும். அதான் சொல்லுவோம் இல்லையா, சம்பவம் நடக்கும், பாதிப்பு இருக்காது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்தாலுமே கூட குரு பார்வை இருக்கிறதுனால அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வரக்கூடிய அந்த நமக்கு அந்த தைரியத்தை கொடுத்துருவார். அதுதான் குருவுடைய வேலை. சரிங்களா? அப்போ இந்த கும்பராசிக்கு என்ன செய்யலாம் இந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை நம்ம சிறப்பாக செய்யலாம், முயற்சிகளை எடுக்கலாம், நம்மளுடைய எண்ணங்களை நம்ம செயல் வடிவங்களாக கொண்டு வரலாம். ஆனால் பெரிய முதலீடுகளை போட வேண்டாம், சரிங்களா? இந்த காலகட்டம் நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் அந்த மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாள், சிவன் ஆலயங்களுக்கு நம்ம சென்று உங்கள் வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு ஒரு முடியாதவங்களுக்கு, ஏன்னா குரு பார்க்கறதுனால வயசானவங்களுக்கு ஒரு 4 பேர்த்துக்கோ 5 பேர்த்துக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இந்த மாதம், ஏன்னா புரட்டாசி மாதம்னால என்னங்க சாப்பாடு போடணும், அன்னதானம் பண்ணணும். அது ஒரு பெரிய ஒரு கதை இருக்குது, அது சொன்னால் நம்ம டைம் ஆயிரும். கர்ணன் வந்து புரட்டாசி மாதம்தான் வந்து அன்னதானம் போட்ட மாதமாக, அதனால தான் நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சு 10 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோம், சாப்பாடு கொடுக்குறோம். அதனால் இந்த புரட்டாசி மாதம் ஒரு வேளை உணவு ஒரு ஆசிரமத்திலேயோ ஏதாவது ஒரு முடியாதவங்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை பயணம் நல்லாயிருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா. கும்பராசி பத்தி ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்மா.
நன்றி, வணக்கம்.